Hello friends, welcome to DKlifestyle. DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான பொரி உருண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த பொரி உருண்டை பார்த்திங்கன்னா 90 கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். இது வந்து குழந்தைகளுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த கப்பளவு தான் நான் எல்லாமே அளந்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 கப்பளவு பொரி வந்து நான் அளந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து பொரி உருண்டை வந்து பிடிக்கிறதுக்கு வந்து நல்லா வரும். அடுத்து அதே கப்பளவில் ஒரு கப் வந்து நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் 1/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வெல்லம் கரையிற அளவு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து கொதிக்குது. அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. வெல்லத்தில் வந்து அதிகமான அழுக்கு இருக்கிறதுனால நான் வந்து இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட சுத்தமான வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே செய்யலாம். இப்போது வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது பாகுபதம் செக் பண்ணலாம். நான் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், வெல்லத்தை வந்து ஊற்றி பார்க்கும்போது வெல்லம் வந்து அழகாக வந்து எடுக்க வருது. ஆனால் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு கொல கொலன்னு இருக்குது. இது வந்து கரெக்டான பக்குவம் கிடையாது. மறுபடியும் நான் வெல்லத்தை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் பாகுபதத்தை. பாருங்கள், எடுக்கிறதுக்கு வருது. பாருங்கள், நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பிளேட்டில் வந்து நம்ம போட்டோம்னா டப்புன்னு வந்து சத்தம் கேட்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருட்டை பிடிக்க வரணும். இப்போது ஒரு பிளேட்டை எடுத்து நான் போட்டு பார்க்குறேன். டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குது. அதாவது கல்லெல்லாம் போடுவோம் இல்லையா, அப்போ ஒரு சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த சவுண்டு கேட்கும். அப்போ அது வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்க்கறதுனால சாப்பிட்றதுக்கு வந்து பொரி உருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பாகுபதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பொரியை வந்து ஒரு அகலமான பவுலுக்கு நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றி இப்போ வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கிண்டி விட்டுணும். விட்டுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போதைக்கு நான் ஒரு உருண்டை எடுத்து நான் உருண்டை பிடிக்கிறேன்.
அதாவது உருண்டையை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை வந்து உதிராமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு கையை வச்சு நம்ம இந்த மாதிரி அழுத்தி வந்து உருண்டை பிடிக்கலாம். சூடாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். பாருங்கள், உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லா உருண்டையும் வந்து உருட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து ரெண்டு கைகளை வச்சு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா பொரி உருண்டை வந்து நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும். என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா உருண்டையுமே நான் பிடிச்சி வச்சுட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நம்ம கடைகளை வந்து அதிகமாக விலை கொடுத்து இதை செய்யாமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி இதே அளவோடு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.